ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த ரெசிபி பார்க்க போகிறேன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஹெல்த்தியான வாழைப்பூ வடை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது கடலைப்பருப்பு ஒரு 1.5 மணி நேரம் போல் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்க போகிறோம். இந்த பருப்பு குறைஞ்சது 1 மணி நேரம் ஊறினா தாங்க நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போது கூடவே ஒரு பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 2 டீஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கிறேங்க. சோம்பு சேர்த்து அரைக்கும் போது வடை நல்லா மணமாக இருக்குங்க. அரை டம்ளர் தண்ணி ஊற்றி பருப்பை இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போது பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு பொடியாக நறுக்கின வாழைப்பூ அதில் சேர்த்துக்கிறேங்க. இப்போது மீடியம் சைஸ் ஆனியன் 3 பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. கூடவே ஒரு 3 பச்சை மிளகா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஆனியன் கட் பண்ணும் போது நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க, பெருசாக இருந்தால் நல்லா இருக்காது. இப்போ கூடவே ஒரு 5-6 பல்லு பூண்டு தட்டி வச்சுருக்கேங்க, அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு நிறைய ஆட் பண்ணிடாதீங்க, பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது எல்லா பொருளையுமே சேர்த்தாச்சுங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணாதான் உப்புலாம் கரெக்டாக எல்லா இடத்துலையுமே ஸ்ப்ரெட் ஆகும். மாவை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம வடை தட்டி போட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாக இருக்குங்க. சின்ன பால் சைஸில் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஃப்ளாட் பண்ணி எண்ணெயில் ஆட் பண்ணிக்க போகிறோம். வடையெல்லாம் இந்த மாதிரி மீடியம் சைஸ்லேயே போட்டு எடுத்துக்கோங்க, குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போது ஒரு பக்கம் வெந்ததும் மறுபக்கம் திருப்பி விடுங்க, நல்லா வெந்து வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா ப்ரௌன் கலரில் வந்துட்டுருக்குங்க. வடை நல்லா கிறிஸ்பியாக வரத்துக்கு 6லேருந்து 7 நிமிஷம் போல் ஆகுதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக கோல்டன் ப்ரௌன் கலரில் வடை ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். வாழைப்பூவில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே உடம்புக்கு நல்லது. இந்த மாதிரி கிறிஸ்பியாக செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா குட்டீஸ் வேணானே சொல்ல மாட்டாங்க. அவ்வளோதான், சூப்பராக சிம்பிளாக கிறிஸ்பியான ஒரு வடை ரெடி ஆயிடுச்சுங்க. பீட்ரூட் சட்னி வச்சு சர்வ் பண்ண குழந்தைங்களுக்கு இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரொம்ப குயிக்காக ரெடி பண்ணிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் ஜிஜி ஃபேமிலிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.